எதிரி வாய் கட்டுறதுக்கான மந்திர வித்தை இது. மந்திரம் சொன்ன 9 முறை மந்திரம் சொன்னாலே வேலை செய்யும். ஒரு எதிரியை பார்க்க போகிறீங்க, ஒரு கோர்ட்டு கேஸ் பிரச்சனையாக போகிறீங்க, இல்லை ஒரு கடன்காரனை பார்க்க போகிறீங்க, ஓவராக பேசுகிறான், அவன் வாயை கட்டணும்னா 9 முறை இந்த மந்திரம் சொன்னால் போதும், வாயை கட்டிடும். ஏதாவது டவுட் இருந்தால் மட்டும் இதில் கேட்கலாம்.
சாமிஜி, கட்டுறது வந்து எத்தனை நாள் வரைக்கும் இருக்கும் சாமி?
ஒரு நாள் வரைக்கும். நீங்கள் அந்த ஸ்பாட்டை விட்டு வெளியில் வர வரைக்கும், ஸ்பாட்டை விட்டு வெளில வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு திட்ட ஆரம்பிச்சிருவோம். மேக்ஸிமம் ஒரு நாள் வேலை செய்யாது.
குருஜி, ஒரு நாள்னா இன்னைக்கு காலையிலேருந்து நாளை காலையில் வரைக்குமா?
ஆமாம், அப்படி வச்சுக்கலாம்.
சரிங்க
குருஜி. வக்கீலுக்கு வேலை செய்யுமா குருஜி?
சார், இந்த மந்திரம் 1 லட்சம் சொல்கிறதுக்கு முன்னாடியே சொன்னால் போதுமா?
இது 1 லட்சமா? யார் அது?
இல்லை சார், இப்போ சொன்னீங்களா எதிரி வாய் கட்டுறதுக்கு, இது நம்ம போயிட்டு 9 வாட்டி சொல்லிட்டு வரோம்.
9 தடவை சொன்னால் உடனே வேலை செய்யும், எந்த சித்தியும் பண்ண தேவையில்ல, ஸ்ட்ரைட்டாக அடிக்கலாம்.
சரி,
அது எவனா இருந்தாலும் சரி. சொல்லுங்க.
வக்கீலுக்கு வேலை செய்யுமா?
யாரா இருந்தாலும் வேலை செய்யும்.
நம்ம ஈஸ்வரன் ஜெயிக்க வந்து இது பொருந்தாது,
வாய் கட்ட முடியாதுங்கிறீங்களா? வாய் கட்ட முடியாதுங்கிறீங்களா?
சொல்றாரு எனக்கு இது பொருந்தாது அப்படின்றாரு. அது எந்த
பிரச்சனை இல்லை,
டெஸ்ட் பண்ணி
டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம்.
ஒரு நாள் சொல்றோம், ஒரு நாள் சொல்றோம், ஒரு நாளைக்கு நடக்குது, அடுத்த நாள் சொன்னா அடுத்த நாளைக்கு நடக்குமா?
ஆமாம் ஆமாம், அப்போக்கப்ப யூஸ் பண்ணிக்கலாம்.
சரி சரி சார்.
சார், துக்கர் ஓரீங்களா இல்லை ஓரையில் என்ன?
எதுக்கு
வாய் கட்டு மந்திரம்?
எந்த ஓரையும் தேவையில்ல. அவன் அடி ஒருத்தன் திட்ட வரான், அவன்கிட்ட போய் ஓர பார்த்துட்டு இருப்பீங்களா? யார் அது?
சார் இல்லை சார், அப்படி
இல்லை. நீங்கள் காலண்டரை பார்த்துட்டு சுக்கிர வரைக்கும் வந்து திட்டுன்னு சொல்லுவீங்களா?
இல்லை சார், நான் சொன்னா
சொல்லுங்க.
திட்ட வரான்
எப்போ வரானோ வர நேரத்தில் யூஸ் பண்ணிக்கணும், அவ்வளோதான்.
சொல்ற கோசம் சொல்லிக்கல.
என்ன மைக்கு நேராச்சு பேசுங்க.
உருவேத்துறதுக்கு மட்டும் நம்ம எத்தனை மணிக்கு என்ன செய்யலாம்?
இல்லை, எந்த வரையும் தெரியும், எப்போ வேணாலும் பண்ணிக்கலாம், எனி டைம். இது ரொம்ப நீங்கள் பர்டிகுலராக பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மட்டும் செவ்வாய் வாரம் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஜி,
சைடு எஃபெக்ட் ஏதாவது இருக்குங்களா சார்?
எந்த எஃபெக்டும் இல்லை, பண்ணிக்கலாம்.
அவசரமா யூஸ் பண்ண வேண்டியது இருக்கு. அந்த டைம் மட்டன்லாம் சாப்பிட்ருக்கோம், அந்த மாதிரி.
பரவாயில்ல, பண்ணலாம், வேலை செய்யும்.
குருஜி, குருஜி, இது வந்து ஒரு நாள் தான் யூஸ் பண்ணணும்னா ரெகுலரா டெய்லியும்
ரெகுலராக யூஸ் பண்ணிக்கலாம், டெய்லியும் யூஸ் பண்ணிக்கலாம்.
குருஜி, வீட்டில் ஒய்ஃபு வந்து ரொம்ப வாய் பேசுகிறாங்கன்னா அவங்க வாய் கட்டலாம்.
தாராளமாக கட்டுங்க.
சரி குருஜி, சைடு எஃபெக்ட் எது இருக்குமா குருஜி?
கட்டு உடஞ்சதுன்னா சைடு எஃபெக்ட் இருக்கும்.
குறிக்கட்டையும் இருக்கு.
ஒரு நாளுக்கு அப்புறம் வேலை செய்யும் உங்களுக்கு ஆப்போசிட்டா.
கேளுப்பா.
பூரி கட்டு தான் அப்புறம் வேலை செய்யும் உங்களுக்கு. உடல் கட்டு திசை கட்டு போட்டுங்க.